வேல் முருகருக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகருக்கு அரோகரா. அதாவது திருச்செந்தூர் முருகருடைய சேனல் மூலியமாக அனுதினமும் பக்த கோடிகள் வந்து நிறைய பயன்பட்டு இருக்கீங்க. இப்போது நல்ல விஷயங்கள் வந்து திருச்செந்தூர் முருகர் கோயிலுடைய நம்மளும் பல பேர் அறியாத ஒரு முக்கியமான தகவல்கள் இந்த சுவாமிஜி சுவாமிநாத சர்மா சுவாமிஜி மூலியமாக இனிமே வரக்கூடிய காலங்களிலும் இவருடைய அற்புதமான தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இப்போது அவர் சுவாமி வந்து ஸ்பீச் பண்ணுவார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பேசிக்கா வந்து எல்லா கோயில்கள்லையும் மூலவர்ங்கிறவர் வந்து நான் முருகன் கோயிலை மட்டும் சொல்லலை, பெருமாள் கோயிலாக இருந்தாலும் சரி, ஆஞ்சநேயர் கோயிலாக இருந்தாலும் சரி, மூலவர் வந்து அங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணி இறக்குவார். எப்படி வந்து ராமர் கோயிலில் வந்து இப்போ ஜனவரி 22ஆம் தேதி 2024 அன்னைக்கு பிரதிஷ்டை பண்ண போறாலோ, அங்கே பிரதிஷ்டை பண்ணுறதுனா என்ன அர்த்தம்னா, அந்த இடத்த பீடத்தை ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணிட்டும் அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொரு சம்பிரதாயத்திலையும் அந்த பிரதிஷ்டை பண்ற விதம் வந்து மாறும். ஆனால் நம்ம தென்னிந்திய கோயில்களில் பொதுவாக வந்து அஷ்டபந்தனம் அப்படின்ட்டு ஒரு 8 மூலிகைகள் கொண்டு அந்த கோயில் பிரகாரத்திலேயே அதை இடிச்சு ஒரு மருந்தாக தயாரித்து அந்த மருந்தை வந்து ஒரு அந்த விக்கிரகத்தையும் அடியில இருக்கிற பீடத்தையும் நகராதபடி இணைச்சு கட்டுவா. இணைச்சு அதை சுத்தி அஷ்டபந்தனத்தை கட்டுவா. அந்த அஷ்டபந்தனத்தை கட்டி முடிச்சாச்சுன்னா அது வந்து 12 வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றப்படணும். அதுதான் அஷ்டபந்தன கும்பாபிஷேகம்னு 12 வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுவா ஒவ்வொரு கோயிலையும். அதோட ஐதீகம் அதுதான். அந்த அஷ்டபந்தனத்தை மாத்துறது தான் அஷ்டபந்தன கும்பாபிஷேகம்னு பண்றது. இப்ப மூலவர் வந்து அங்கேயே தான் இருப்பார். அவர் பிரதிஷ்டையா சகல மந்திரங்களும் அவர் மேல் வைப்ரேஷன்ஸ் அந்த பட்டு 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 அந்த சக்தி வந்து பிரதிபலிக்கிறது தான் மூலவரோட இது. ஆனால் கோவில் திருவிழாக்களில் அந்த மூலவரையே கொண்டு வந்து எல்லார் முன்னாலையும் தரிசிக்கிறதுங்கிறது எல்லா கோயில்கள்லையும் நடக்காது. அதனால என்ன பண்ணுவான்னா, ஒரு அவருக்கு ரெப்ரசன்டேட்டிவ் அல்லது ஒரு பிரதிநிதியாக உற்சவர் என்னும் மூர்த்தியை வச்சிருப்பா. உதாரணத்துக்கு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில்ல ரங்கநாதர் வந்து அனந்த சயனமா அப்படி படுத்திருப்பார். ஆனா உற்சவர் வந்து எழுந்து நின்ற கோலத்துல ரங்கநாதன்ட்டு எடுத்துன்னு வருவா. அந்த உற்சவர் வந்து எழுத்துண்டு வர நிலையில இருப்பா. அது மட்டும் இல்ல, பிரம்மாண்டத்துல மூலவருக்கு மேல முன்னால அவர் ரொம்ப சிறியதா இருப்பார். இதுக்கு மட்டும் இந்த விதி வந்து மற்ற முக்காவாசி கோயில்கள்ல உண்டு. திருச்செந்தூர்ல ஒரு மாற்றம். ஏனென்றால் அந்த மூலவர் வந்து வேல் ஏந்தி நிற்பதில்லை. அவர் வந்து கையில் வந்து ஒரு தண்டாயுதத்தோடு தான் நிற்கிறாரு. கையில வந்து ஜபமாலையும் புஷ்பமும் தான் இருக்கு. ஏன் அப்படி இருக்கிறார் என்றால், அவரே வந்து சூரபத்மன், அவன் ஒரு பிராமணன் தான், அவனும் ஒரு ரிஷிக்கு பிறந்தவன் தான். ஆனால் சிவனிடம் பிரம்மாவிடம் கிடைத்த வரங்களை வைத்து லோகத்தையே ஆட்டி படைத்து அவனோட இஷ்டத்துக்கு நடத்தியதால் அவனை சம்ஹாரம் செய்யப்பட வேண்டியது. ஆனாலும் அதனால் முருகப்பெருமானுக்கு வரக்கூடிய பிரம்மஹத்தி தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்காக அவர் அவருக்கு பின்னால் பஞ்சபூதங்கள், பஞ்சபூதம்னா பூதம் கிடையாது, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சரூபங்களை லிங்கஸ்வரூபமாக வைத்து இந்த லிங்கங்களை நோக்கி தவம் இருக்கிறார். அந்த தவத்தின் போது முருகா அப்படின்னு பக்தர்கள் கூப்பிடும் போது அவர் திரும்பி நிற்கிற கோலம் தான் மூலவர். இப்ப வந்து இங்க வந்து என்ன பண்ணிட்டான்னா, அவர் நிராயுத பாணியா இருக்கார் இல்லையா, அதனால வேலோட மயிலோட இருக்கிற கோலம் தான் சண்முகர். 6 முகங்களை கொண்ட சண்முகர் வள்ளி தெய்வானை சமேதமாக இருப்பதனால் அவர் பிரம்மாண்டத்தில் மூலவரை விட அவருக்கு இணையான பிரகாசத்துடன் சக்தியுடன் விளங்குகின்றார். இதனால் தான் சொல்வது சண்முகரை வந்து மூலவருக்கு இணையானவர் என்று. இதற்கு ஒரு நடப்பு முறையில நடக்கிற சம்பிரதாயத்தை வச்சு ஒரு சாட்சி இருக்கு. ஏனென்றால் ஆவணி மற்றும் மாசி திருநாள்களில் காலை உதயமார்த்தாண்டம் நடந்தவுடன் சண்முகரை கொண்டு வந்து ஏழாம் திருநாள் அன்னைக்கு உருகு சட்ட சேவைங்கிற பூஜையை நடத்தி மூலவரை நோக்கி தரிசனம் செய்து விட்டு அவரை உற்சவத்துக்கு எடுத்துட்டு வந்துருவார். சிம்பிளா சொல்ல போனா வெட்டிவேர் சாத்தி, சிகப்பு சாத்தி, வெள்ளை சாத்தி, பச்சை சாத்தி, 4 சாத்தி முடிச்சுட்டு ஊருக்குள்ள பிரகாரம் வந்து பிரவேசம் வந்துட்டு திரும்பி வருவார். ஏழாவது திருநாள் அன்னைக்கு அவர் வந்து யதாஸ்தானமா தான் இருந்திருக்கார். அதனால ஏழாம் திருநாள் பூஜைகள் மூலவருக்கு பதிவு போல் நடக்கும். ஆனால் எட்டாம் திருநாள் என்று மூலவருக்கு அபிஷேகம் நைவேத்தியம் மட்டும் செய்துவிட்டு சண்முகர் வரட்டும், அவருக்கு வந்த பிறகுதான் தீபாராதனை என்பதுதான் எட்டாம் திருநாள் கால பூஜைகள். ஒன்பதாம் திருநாள் சண்முகர் வந்ததுக்கு அப்புறமா தான் பண்ணுவாங்கிறதோட காரணம், மூல காரணம் இதுதான்.
ஐதீகம்.
அதனால்தான் மூலவருக்கு இணையானவர் சண்முகர் என்று நான் எப்பொழுதும் சொல்வேன். இதுதான் இரண்டு மூலவர்கள் கொண்ட தேவாலயம் திருச்செந்தூர் என்பதற்கான ஃபவுண்டேஷன், பேசிக் ஃபவுண்டேஷன். இதுக்கு கொஞ்சம் வந்து முருகரை வந்து சும்மா வந்து நாம கும்பிடக்கூடிய அவர் வந்து சிவன்ட்ட தவம் இருக்கிறார், பூஜை செய்து கொண்டிருக்கிறவர். அதனால்தான். ஆனால் எல்லா உற்சவங்களுக்கும் மூலவரின் இன்னொரு தனக்கு இணையானவர் இருக்கார் இல்லையா, முக்காவாசி கோயில்கள்ல உற்சவங்களுக்கு உற்சவரை நேரா எடுத்துன்னு வந்துருவார்.
ஆனால் இங்கு வந்து உற்சவரை எல்லா விசேஷங்களுக்கும் எடுத்துட்டு வர்றதில்லை வெளில. மூலவருக்கு பதிலா வரக்கூடிய இரண்டாம் நிலை உற்சவர், முதல் நிலை உற்சவர் வந்து ஜெயந்திநாதர். நன்னா கவனிங்கோ, சஷ்டி போது சூரசம்ஹாரம் செய்வதற்கு ஜெயந்திநாதர் தனியே தான் வருவார் கடற்கரைக்கு. அதே மாதிரி அவர் சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு அதாவது சந்தோஷ மண்டபத்துக்கு போன அப்புறம் தான் வள்ளி தெய்வானை சமேதமாக திரும்பி எடுத்துன்னு வரார். அதே மாதிரி தங்கத்தேருக்கு வரத்துக்கும் மூலவருக்கு பதிலா ஜெயந்திநாதரை தான் எடுத்துட்டு வரா வெளில. ஜெயந்திநாதரை தான் எடுத்துட்டு வரா. இதே மாதிரி சண்முகர் எல்லா திருவிழாக்களுக்கும் எல்லா வைபவங்களுக்கும் வெளியே கொண்டு வருவது அதுக்கான ப்ரொசீஜர் கஷ்டம். அது மட்டுமல்ல, அவரை திருப்பி கொண்டு வந்து அங்க உருகு சட்ட சேவையில் செய்ததை ரிவர்ஸா செஞ்சு அவரை திருப்பி யதாஸ்தானமா வைத்துக் கொள்வதற்கு செய்வதற்கான காரியங்கள் வேலை சிரமங்கள் நிறைய இருப்பதனால் அவருக்கு பதிலாக வருவதனால்தான் குமரவிடங்க பெருமாள். இப்ப வந்து ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அதாவது சஷ்டி முடிஞ்சு அதுக்கப்புறமா பங்குனி உத்திரத்தன்னைக்கு தெய்வானை அல்லது வள்ளி வந்து தெப்பக்குளம் பக்கத்துல இருக்கிற தபசு மண்டபத்துல வந்து தவம் இருப்பா. அப்ப வந்து அவளுக்கு தோள் மாலை மாற்ற வருவது குமரவிடங்க பெருமாள். அதுக்கப்புறமா அவர் வந்து மாப்பிள்ளை, நித்திய மாப்பிள்ளை சுவாமிகள் அவர். அதே மாதிரி அதுக்கப்புறமா திருமாங்கல்யம் கட்டி வைபவம் நடத்துவது ஜெயந்திநாதர். இதற்கு வந்து மறுபேச்சை யாருமே கூறுவதில்லை. ஏன் என்று தெரியாமல் தான் முக்கால்வாசி பேர் இருக்கும். எதுக்கு ஆள் மாற்றம் நடப்பது என்றால், திருமணம் செய்வது வந்து மூலவரோட பிரதிநிதியாய் வந்து பண்றார், சண்முகரோட பிரதிநிதியாய் கூட்டிண்டு வர்றது வந்து குமரவிடங்க பெருமாள். இதுதான் இதன் அடிப்படையில் தான் சொல்ல முடியும். திருச்செந்தூர்ல வந்து ரெண்டு மூலவர் இருக்கா, ரெண்டு உற்சவரும் இருக்கா. அதில் ஒரு உற்சவர் மகா உற்சவரா ஆவணி மற்றும் மாசி திருநாளில் மற்றும் 2 நாள் வீதி உலா வருவார்.
வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகருக்கு அரோகரா. இதே மாதிரி ஒரு அபூர்வமான விஷயங்கள் வந்து யாரும் அறியப்படாத தெரியப்படாத விஷயங்களை அன்னன்னைக்கு இந்த சுவாமிகள் மூலியமாக நம்ம தெரிந்து கொள்ளுவோம். எனக்கே தெரியாத விஷயங்க. ஸோ அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இதை எல்லாருக்கும் அனுப்பி விடுங்க. அனுப்பிவிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். திருச்செந்தூர் முருகர் சேனல் மூலியமாக, இந்த யூடியூப் சேனல் மூலியமாக எல்லாருக்கும் அனுதினமும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மறக்காமல் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டன் அமுத்தி எல்லாருக்கும் அனுப்பி விடுங்க. வெற்றிவேல் முருகர் கரோகரா, திருச்செந்தூர் முருகர் கரோகரா.